பத்தாவது முடிச்சவங்களா நீங்க? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. அரசு அலுவலகங்கள்ல உதவியாளர், பியூன் உள்ளிட்ட பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலா ஆயிரத்தி எழுபத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்கு. ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரி தினசரி வரக்கூடிய அரசு வேலை வாய்ப்புகளை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பணியாளர் தேர்வாணையத்துல இருந்தா இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா ஆயிரத்தி எழுபத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்கு. இதுல உதவியாளர், பியூன்னு ரெண்டு விதமான பதவிகள் கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி பதினெட்டாயிரத்துல இருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயதுல இருந்து இருபத்தி ஏழு வயதுக்குள்ள இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்திருக்காங்க. இந்த ஜாபுக்கு எக்ஸாம் மூலமா ஆட்கள் வந்து தேர்வு செய்ய போறாங்க. ஒர்க் லொகேஷன்ஸ் ஆல் ஓவர் இந்தியால வந்து இருக்கும். அப்ளை மோட் நீங்க ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு நம்ம மொபைல்ல இருக்க இந்த லிங்க் டச் பண்ணி Government Jobs அப்ளைன்ற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பத்தாம் வகுப்பு போதும் மத்திய அரசில் ஆயிரத்தி எழுபத்தஞ்சு உதவியாளர் பணியிடங்கள்னு ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான லிங்க் இருக்கும். அந்த லிங்க் டச் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை பத்தாவது முடிச்சிருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.